துளாராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் மிகச்சிறப்பாக இருந்து கை கொடுக்க போகின்றதா, ஏதாவது கிரகநிலை சாதகமாக இல்லாமல் கைவிடப் போகின்றதா, இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன, இதெல்லாம் ஒன்றுன்னா பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். சூரியன், குரு இவர்கள் வந்து நமக்கு வாய்ப்பை தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. சூரியன்னா அப்பா, குருன்னா புத்திரகாரகன், பையன் நம்முடைய குருவாக இருக்கக்கூடியவர் குரு. இவங்க கட்டாயம் நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, வாழ்க்கை கூட கொடுப்பாங்க. ஏன்னா சூரியன்னா ராஜா. அப்போ அரசாங்கத்தில் சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அதனுடைய டைம் முடிஞ்சிட்டா கூட, அந்த பீரியட் முடிஞ்சிட்டா கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதுபோல் குரு ஒரு மாணவரை வந்து பள்ளியோ கல்லூரியோ கண்டிக்கிறார் தண்டிக்கிறானாலும் கூட ஒரு வாய்ப்பு மறுபடியும் கொடுப்பார். சரி திரும்ப எழுது, பாஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு வந்து வாய்ப்பை தரக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே இப்போது நல்ல முறையிலே சஞ்சரிக்கிறார்கள். 11ல் சூரியன் இருக்கிறதுனால நல் வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதெல்லாம் கஷ்டம்னு நினச்சி விட்டுட்டோம்னா இருக்கிற நிலையிலே நம்ம இருப்போம். யாரெல்லாம் வந்து மேலே வரணும்னு நினைக்கிறோமோ கஷ்டப்பட்டு தான் வரணும். கஷ்டப்பட்டுனா நாள் முழுக்க வியர்வையில் உழைத்து பாடுபட்டு ரோடெல்லாம் போடுறாங்க, வீடெல்லாம் கட்டுறாங்க, விவசாய வேலையெல்லாம் பார்க்குறாங்க. எவ்வளோ கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு வெயிலில் அந்த வாகனம் அப்படி இருக்கும், சூடாக கொதிச்சுட்டு இருக்கும், அதை திறந்து ரிப்பேர் பார்ப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லிகிட்டே போகும்போது அவ்வளோ கஷ்டப்படக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கஷ்டம் எல்லாருக்கும் இல்லை. இப்போ இருக்கிறத விட இன்னும் ஒரு 2 மணி நேரம் கூட படிக்கணும், இன்னும் ஒரு 2 மணி நேரம் வேலை பார்க்கணும், வெளியூரில் போய் வேலை பார்க்கணும், வெளியூரில் போய் வேலை கற்றுக்கிட்டு வரணும். இப்படிலாம் வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். கஷ்டம் வந்து கஷ்டப்பட்டு ஓய்வு, பொழுதுபோக்கு, டெய்லி டே டு டே அன்னைக்கான லைஃப்பில் கொஞ்சத்தை தியாகம் பண்ணி வளர்கிறதுக்கான வாய்ப்பை சூரியன் கொடுப்பார். அதனால் வேணால் பாதகாதிபதினு சொல்லலாம். நேரடியாக ஈஸியாக சுலபமாக பலனை தரக்கூடியவர் கிடையாது, பாடுபட்டால் பலனை தருவார். அப்போ சூரியன் உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி லைஃப் அமைச்சுக்கிறதுக்கு செப்டம்பர் மாதத்தில் வாய்ப்பை கொடுக்கின்றார். பிறகு அவர் 12ஆம் இடத்திற்கு வர்றார். என்ன நடக்கும்னா இடமாற்றமானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கூட எப்படி பிடிச்ச மாதிரி, எனக்கு வந்து பெரிய காலேஜில் படிக்கணும் அப்படின்னு நினச்சா வெளியூரில் போய் படிக்கிற மாதிரி வாய்ப்பு வரும். பெரிய கம்பெனியில் எம்என்சி இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா வெளியூரில் போய் அங்கே வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பிஸ்னஸை வந்து ரொம்ப நல்லா டெவலப் பண்ணணும்னு சொன்னால் அதுக்காக நிறைய போய் வந்து தேடி அலைஞ்சி சுற்றி பார்த்து வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியாக அலைச்சல், இடமாற்றம், வெளியூரில் போய் தங்கிறது, இப்படிப்பட்ட விஷயம்லாம் நடந்து பலன் கிடைக்கும். புதன் 11 12 இருக்கார். புதன் 11 இருக்கும்போது பாக்யாதிபதி அவர் வந்து 11ஆம் இடத்துல இருக்கார்.